கரூர்-இந்தியாவை ஒருங்கிணைத்த சர்தார் வல்லபாய் பட்டேல் நூற்று ஐம்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு ஒற்றுமை யாத்திரை. சுதந்திர இந்தியாவை ஒருங்கிணைத்த இந்தியாவின் இரும்பு மனிதர் என்று அழைக்கப்படும் சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களின் நூற்று ஐம்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு அக்டோபர் ஆறாம் தேதி முதல் தொடர்ந்து இரண்டு மாதங்கள் மத்திய அரசு இளையோர் விவகாரம் மற்றும் விளையாட்டு அமைச்சகம் சார்பாக நாடு முழுவதும் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளை நடத்தி கொண்டாடி வருகிறது. இந்த போட்டிகள் இந்தியாவின் ஒருமைப்பாடு குறித்து மைய கருத்தாக வைத்து நடத்தப்படுகிறது. இந்த போட்டிகளில் இரண்டாவது கட்டமாக இன்று அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி முதல் நவம்பர் இருபத்தைந்தாம் தேதி வரை நாடு முழுவதும் இளைஞர்கள் பங்கேற்கும் ஒற்றுமை யாத்திரை நடைபெறவுள்ளது.
இரும்பு மனிதர் என்று அழைக்கப்படும் சர்தார் வல்லபாய் Patel அவர்களோட ஐம்பத்தா ஐம்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு நாடு முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கு மத்திய இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டு அமைச்சகம் உத்தரவிட்டிருந்தது.
இது தொடர்பாக கரூர் my Bharat Kendra அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த பிரச்சார நிகழ்ச்சியில் கழக உதவியாளர் கணேசன் தெரிவிக்கும் போது, நாளை கரூர் மாவட்டம் புலியூர் பகுதியில் செயல்படும் Chettinad பொறியியல் கல்லூரி மாணவ மாணவியரின் பங்களிப்போடு மாவட்ட இளையோர் அலுவலர் ஜோஸ் பிரபாகர் தலைமையில் ஒற்றுமை யாத்திரை கல்லூரியில் துவங்கி புலியூர் பேருந்து நிலையம் வரை சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு தேச ஒற்றுமையை வலியுறுத்தி பாத யாத்திரை நடைபெறும் எனவும், இந்த நிகழ்வை கரூர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி துவங்கி வைக்க உள்ளதாகவும், அதனைத் தொடர்ந்து மாவட்டம் முழுவதும் பள்ளி கல்லூரிகளில் பல்வேறு போட்டிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும், இந்த போட்டியில் வெல்லும் மாணாக்கர்களை வரும் நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி அரசியல் அமைப்பு தினத்தன்று இரண்டு பாத யாத்திரைகள் சர்தார் வல்லபாய் பட்டேல் பிறந்த இடமான கரம்சாத்தில் இருந்து
அதன்படி my Bharat கரூர் மாவட்ட அலுவலகம் சார்பாக பல்வேறு நிகழ்ச்சிகளை நம்ம கரூர் மாவட்டத்தில் இளைஞர் மன்றங்கள், பள்ளி கல்லூரிகளுடன் இணைந்து நாங்கள் நடத்திட்டு வர்றோம். நிகழ்வா நாளைக்கு நம்ம செட்டிநாடு இன்ஜினியரிங் கல்லூரியோட இணைந்து நாங்கள் வந்து ஒரு ஒற்றுமை யாத்திரையை நட நடைபயண நடைபயணத்தை நடத்துகிறோம். செட்டிநாடு கல்லூரியிலேருந்து புலியூர் வரை. இதில் பள்ளி கல்லூரி மாணவர்கள் மற்றும் இளைஞர் மன்றத்தை சேர்ந்த இளையோர்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ளார்கள் சார்.
எத்தனை மணிக்கு நடக்கும் சார்?
குஜராத் மாநிலம் கபடியாவில் உள்ள ஒற்றுமை சிலை
நாளை காலையில் பதினோரு மணிக்கு சார்.
மாணவர்கள் மூலமாக மரக்கன்றுகள் நடுறது, கட்டுரை போட்டி, பேச்சு போட்டி, இது எல்லாமே ஒற்றுமையை வலியுறுத்தி இந்த நிகழ்வு நடத்தப்பட இருக்கிறது.
வரை நூத்தி ஐம்பத்தி இரண்டு கிலோமீட்டர் தூரம் தேசிய அளவிலான பாத யாத்திரை நடைபெறும் எனவும், இந்த பாத யாத்திரையில் நாடு முழுவதும் அனைத்து மாநிலங்களில் இருந்தும் வெற்றி பெறும் இளையோர்கள் கலந்து கொள்வார்கள் என
அதை நடத்தி அவங்க செலக்ட் பண்ணி அவங்களுக்கு பரிசு வழங்கி சிறப்பு செய்ய போறோம். இதுல இந்த குவிஸ் போட்டியில செலக்ட் பண்ணக்கூடிய அந்த இளைஞர்கள், இளையோர்களை வந்து சென்னை, இது டெல்லியில வந்து குஜராத்ல ஒரு சர்தார் வல்லபாய் பட்டேல் அந்த அவருடைய சிலையை நோக்கி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் பாத யாத்திரை நடத்துறதுக்கு திட்டமிடப்பட்டிருக்கு நவம்பர் இருபத்தி ஆறு.
ஓ, அதில் வெற்றி பெற்றவங்க எல்லாரும் சேர்த்து.
ஆமா ஆமா.